பாஜக ஆட்சியில் மக்கள் மிகுந்த பாதுகாப்போடு இருப்பதாக சிவகங்கை தொகுதி பாஜக வேட்பாளர் அக்கட்சியின் தேசிய செயலாளருமான ஹெச்.ராஜா கூறியுள்ளார். பிரச்சாரத்தின் போது நமது News 7 Tamil செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த சிறப்பு பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
சிவகங்கை நாடாளுமன்றத்திற்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் கூட்டணி கட்சிகளுடைய ஆலோசனை கூட்டம் முடிச்சிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா பொன்னமராவதி, ஆலங்குடி, இளையாங்குடி போன்ற இடங்கள்லாம் பத்தாயிரம் பேர், பதினையாயிரம் பேர் கூட்டங்களில் வந்து கலந்துருக்காங்க. மீதி எல்லா இடங்கள்லையும் ஆயிரக்கணக்கு. ஆக இது கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகள், செயல் வீரர்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு பெரிய வரவேற்பையும் இணக்கத்தையும் காட்டுகிறது. அதே மாதிரி இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் செய்கிறதுக்கு அவரவர்களாக பல்லாயிரக்கணக்கில் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது வரவேற்பு எந்த அளவிற்கு இருக்குது, மேக்னிடியூட் என்னங்கிறது தெளிவாக தெரியுது.